வணக்கம், இது உங்கள் அன்பு சகோதரர் தட்சிணாமூர்த்தி. ஆஹ் ஒரு பெண்ணுக்கும் நமக்குமான உறவு நாமும் அந்த பெண்ணும் சண்டை போட்டு சமாதானமாகும் அந்த நேரத்தில் கணக்கிடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடை பேச்சாளர் தன்னுடைய பேச்சை தொடங்கினார். அது எப்படி கால்குலேட் பண்ண முடியும்? சண்டை போட்டு சமாதானமாகிற நேரத்தை வச்சு அந்த பொண்ணு நமக்கும் உள்ள அந்த உறவு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருந்துச்சு. அவர் தன்னுடைய பேச்சை எப்படி தொடர்ந்தார் எப்படி தொடர்ந்தார் அப்படின்னா, முதல்ல சண்டை போட்ட உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சமாதானம் ஆயிட்டா அது அந்த பெண் வந்து நமக்கு தாய். ஆமாம், நம்ம அம்மா நம்ம என்னதான் சண்டை போட்டாலும் என்ன பண்ணாலும் அடுத்தது உடனே மகனு கூட சமாதானமாயிடுற பழக்கம் கொண்டவள். அடுத்தது பார்த்தீங்கன்னா, சண்டை போட்டு ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே ஒரு பதினைந்து நிமிடத்துக்குள்ளே சமாதானம் ஆயிட்டாங்கன்னா நம்ம கூட பிறந்த அக்காவோ தங்கச்சியோ. அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் மறுபடியும் சண்டை போடுவோம், அது அடுத்தது. சண்டை போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே சமாதானம் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க நம்ம தோழி. அரை மணி நேரம் பார்ப்பாங்க, சரி விட்றா நீ ஏதோ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சமாதானமாயிருவாங்க. படிக்கும்போதோ இல்லை குழந்தையா இருக்கும்பொழுதோ இருக்கிற தோழிகள். அதுக்கடுத்தது சண்டை போட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆகியும் சமாதானம் ஆகலை, ரொம்ப ஓவராக பிகு பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து காதலி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டுக்கு வராரு. அந்த பாயிண்ட்டை சொன்ன உடனே அரங்கம் முழுக்க பயங்கரமான கைத்தட்டல். அப்படி என்னடா பாயிண்ட் அப்படின்னு கேட்டால், சண்டை போட்டுட்டு சமாதானம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கொடுக்கல அப்படின்னா அவங்க மனைவி அப்படின்னாரு. அங்கே அரங்கம் முழுதும் அப்படியே விசில் அடித்து கை தட்டி ஆரவாரம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா அந்த சொற்பொழிவாளர் சொன்னார், புரியுது, இந்த அரங்கத்தில் இருக்கும் அனைவரும் திருமணமானவர்கள், நான் சொன்னதை வந்து ஏற்கனவே அனுபவிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவரும் சிரித்து அந்த பே உரையை முடித்தார். அனுபவம் தான் அளவற்ற ஒரு உற்சாகத்தையும் உணர்வையும் கொடுக்கும். ஏற்கனவே அனுபவம் இருந்த விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு சரியாகவும் புரியவும் புரியும். ஆனால் experience is the best teacher in this world. அனுபவமே சிறந்த ஆசான். நன்றி, வணக்கம்.